குவிப்பதில்லை என்பது குறிப்பிடத்தக்கதாகும் மீனவர்கள் பயன்பெறும் வகையில் நடைமுறை உலகமாக நூற்றி இருபத்தி ஐந்து ஒரு விவசாயிகள் வேகம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டில் அவர்களது வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் பொருட்டு மாற்றுத்தர நாடு கோடிக்கும் கூட்டுறவுமே மிக முக்கியமான ஒரு நிகழ்வான கூட்டுறவு வார விழா ஒவ்வொரு ஒவ்வொரு ஆண்டும் இந்த நவம்பர் மாதத்தில் நடைபெற்றுக் இந்த வார விழா நிகழ்வுக்கு தமது இணைப்பிரிவாளர் இந்த நிகழ்வின் மிக மிக முக்கியத்துவத்தை வந்து பார்த்தா கூட்டுறவுத்துறையினுடைய வளர்ப்பு என்பது நமது தமிழ்நாட்டில் தான் வழங்கியிருக்கிறது நீங்களெல்லாம் பார்க்குறதுங்க நமது முதல் கூட்டுறவு அமைப்பு என்பது சென்னையில் தொடர்ந்த கட்டத்தில் அதுக்கு பிறகு அடுத்த நிலையில் நினைந்த இன்ஸ்டியூட்டில் நீங்கள் பார்த்துருக்கின்ற நினைந்த அவர்கள் தான் இந்த கூட்டுறவு இயக்கத்தை நமது தமிழகத்தின் அதற்கு பிறகு திறக்கிற ஒரு தான் குறிவு செய்து ஒரு ஒரு பிறந்தவர்கள் அவர் தான் கைப்பற்றப்படக்கூடிய ஒரு அமைப்பு கூட்டுறவுடைய முக்கியத்துவத்தை வந்து பெரும்பாலும் பொதுமக்களுக்கு வெளியே அதிகமாக தெரியாமல் நிறைய பணிகளை கொடுக்கக்கூடிய ஒரு துறை இதை பொறுத்தவரை தமது மாவட்ட கடல் திருநாள் உடைய மொத்த கடன் என்ற பகுதியில் கிட்டத்தட்ட ஐம்பதுக்கு மேல் ஒவ்வொரு ஆண்டும் மக்களுக்கு கடன் வழங்கக்கூடிய ஒரு துறையான கூட்டுறவு வங்கிகள் இன்னொரு ஐம்பது துறையில் கேட்டால் தமது இருந்தால் இடங்கள் ஸோ நமது பிற வங்கிகளுக்கு இருக்கக்கூடிய அளவுக்கான அதே அளவுக்கான திராவிட நடம் வீட்டு வந்து வங்கிகளுக்கு இல்லாத அளவுக்கு இருக்கக்கூடிய இடம் இருக்கிறது தனது ஒவ்வொரு குறியிலும் இருக்கக்கூடிய விவசாயிகள் விவசாயிகள் உற்பத்தி குறிக்கும் கூட்டுறவு வங்கியில் உறுப்பினர்களாக இருக்கிறார்கள் கூட்டுறவு கிராம சட்டத்துக்கு இருக்கிறார்கள் அதுடன் பேர் பால் வளத்துறையில் இருக்கக்கூடிய கூட்டுறவு அமைப்புகளிலும் கூட்டுறவு வங்கி சேவைகள் வந்து விடைபெற்று வருகிறது கூட்டுறவு பயணிகள் என்பது கடல் கடன் கொடுக்க முன்புள்ள அடுத்த நிலையில் பல்வேறு விதமான வாய்ப்புகளை ஏற்படுத்துவதற்கு வந்து கூட்டுறவு அமைப்பில் குறிப்பிட்டு இப்போ மனிதம் பார்க்கும் பொழுது சில கூட்டுறவு வந்து பார்வைக்காக பார்வைக்காகட்டார்கள் அது ஒரு சிறந்த ஒரு ஒரு மார்க்கெட்ல ஒரு பொருட்களாக வளர்வதற்கு நாம் பெரும் முயற்சி எடுக்க வேண்டும் குறிப்பாக நமது மாவட்டத்தில் பனை பனை சார்ந்த கூட்டுறவுக்காக தனியாக பனை தலைவர்கள் எல்லாம் இருக்கின்றன அந்த பல திட்டங்கள்லாம் இன்னும் பெண்மேலும் முயற்சி செய்து நமது ஊரில் இருக்கக்கூடிய பொருட்களை சந்தேகத்துவதற்கு முயற்சி செய்ய வேண்டும் இதேபோன்று வேளாண் பொருட்கள் பேசிய பிற பொருட்களில் ஒதுக்கு கொடுக்கப்பட்ட தேங்காய் அணியாக இருக்கட்டும் இது போன்ற எடிமையும் பிற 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 உணவுப் பொருட்கள் எல்லாமே வந்து ஒதுவு கொடுத்தப்பட்ட பொருட்களாக மாற்றி அதனை ஒரு கூட்டுறவு அமைத்துக்கூடிய அந்த தங்களி குழந்தமை எல்லா ஊர்களிலும் எல்லா கடைகளிலும் எல்லா ஊடகங்களிலும்

மற்றும் வேளாண்மை உற்பத்தியாளர் போட்டு கூட்டுறவு தொடங்க